சிம்ம ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். பொதுவாகவே நாம் வார ராசி பலன்களில் நம்ம எல்லா கருத்துக்களையும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் இந்த மாத ராசி பலனையும் நீங்கள் கொஞ்சம் கேட்டுக்கொள்வது நல்லது. ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சாதகமான சூழ்நிலைகள் இருக்கா எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? வார ராசி பலனை சில நேரங்களில் ஒரு வாரம் கேட்பீங்க, ஒரு வாரம் கேட்க முடியாமல் போயிடும். அதனால் நீங்கள் இதை கேட்டுக்கிறதும் உங்களுக்கு ரொம்ப ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரையில் பதினாறாம் தேதி வரை உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலம் அடைந்த நிலையில் மிகுந்த வலிமையோடு இருக்கார். அவர் கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா புதன் இருக்கார். புதன் யாருன்னா தனக்காரகன் மற்றும் லாபக்காரகன். பதினொன்று பதினொன்றுக்கும் இரண்டுக்கும் உடையவனாக விளங்கக்கூடியவர். ஒரு அற்புதமான கிரகம் வந்து உங்களோட சேர்ந்திருக்கு. ஒரு கேது என்ற கிரகம் உங்களோட இருக்குது. ஆனால் வந்து உங்களுக்கு எப்போ சமயம் பார்த்து உங்களை அடிக்க காத்திருக்கும்.